ராமநாதபுரம் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையத்தில் வேலை நாடும் இளைஞர்கள் படித்து பயன்பெறும் வகையில் தன்னார்வ பயிலும் வட்டம் இயங்கி வருகின்றது. இந்த தன்னார்வ பயிலும் வட்டத்தின் வாயிலாக பல்வேறு வகையான போட்டித் தேர்வுகளுக்கு கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தற்போது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தால் வெளியிடப்பட்டுள்ள காவல் சார்பு ஆய்வாளர்கள் பணி காலியிட அறிவிக்கை வெளியிடப்பட்டு 1299 பணி காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்தேர்விற்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களின் வயது 1/7/2025 அன்று குறைந்தபட்சம் 20 வயதும் அதிகபட்சம் பொது போட்டியினருக்கு 30 வயதிற்குள், பிற்படுத்த வகுப்பினர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 32 வயதும், பட்டியல் மற்றும் பழங்குடியினர் திருநங்கையர்களுக்கு 35 வயதும், ஆதரவற்ற விதவைகளுக்கு 37 வயதும், முன்னாள் படை வீரர்களுக்கு 47 வயதிற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். இத்தேர்விற்கு விண்ணப்பதாரர்கள் www.tnusrb.tn.gov.in என்ற இணையதள முகவரியின் வாயிலாக மே 3ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இப்போட்டித் தேர்வுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையத்தில் சிறந்த வல்லுநர்களை கொண்டு வரும் 30ஆம் தேதி முதல் துவங்கப்பட உள்ளது. இப்பயிற்சியில் கலந்து கொள்ள தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையத்தை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து இப்பயிற்சியில் பங்கேற்று பயனடையுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்தியன் ஆயில் நிறுவனம் மூலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களில் பொதுமக்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்கான மருத்துவ உபகரணம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்தியன் ஆயில் நிறுவனம் மூலம் சுகம் திட்டத்தில் ரூபாய் 50,26,000 மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வழங்கப்பட்டது. மருத்துவ உபகரணங்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் பொது சுகாதாரத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் புதுமண்டபம், உச்சிப்புளி, ராமநாதபுரம், டியுமங்கலம், ரகுநாதபுரம், சாயல்குடி, ஏர்வாடி, வாலிநோக்கம், திருப்புலானி, பெரியபட்டினம், சித்தார்கோட்டை போன்ற ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு 9 வகையான மருத்துவ உபகரணங்களை பொதுமக்கள் சேவைக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இந்தியன் ஆயில் நிறுவன இயக்குநர் லலித் குமார் ஜா, மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜுலு, மாவட்ட சுகாதார அலுவலர் அர்ஜுன்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கிடங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் ஆய்வு செய்தார். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கிடங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்திய தேர்தல் ஆணையத்தின் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கு வளாகத்தில் உள்ள ராமநாதபுரம், முதுகுளத்தூர், திருவாடானை, பரமக்குடி ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள அறையினை அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்களுடன் பாதுகாப்பு தன்மை குறித்து பார்வையிட்டனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வேளாண்மை வணிக ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அலுவலக வளாகத்தில் உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையினை பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
இந்நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் வருவாய் கோட்டாட்சியர் ராஜமனோகரன் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக 2025ஆம் ஆண்டிற்கான கோடைக்கால விளையாட்டு பயிற்சி முகாம் இன்று முதல் மே 15 வரை 21 நாட்களுக்கு காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் நடைபெற உள்ளது. தடகளம், ஹாக்கி, டென்னிஸ், இறகுப்பந்து, ஜூடோ மற்றும் இதர விளையாட்டுகளுக்கு பயிற்சி முகாமில் பங்கேற்றிட வீரர்கள், வீராங்கனைகளுக்கு பயிற்சி கட்டணம் கிடையாது. சான்றிதழ் வழங்கப்படும். இந்த பயிற்சி முகாமில் 18 வயதிற்குட்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொள்ளலாம். இப்பயிற்சி முகாமில் பங்கேற்பதற்கு சீதக்காதி சேதுபதி விளையாட்டரங்கம், ராமநாதபுரம் மாவட்ட விளையாட்டு இளைஞர் நலன் அலுவலகத்தில் நேரில் தொடர்பு கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து வகுப்புகளில் பங்கேற்று பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் காலோன் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், கீழக்கரை, ராஜசிங்கமங்கலம், திருவாடனை, பரமக்குடி, கமுதி, கடலாடி மற்றும் முதுகுளத்தூர் தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதிகளில் சமையல் எரிவாயு விநியோகம் தொடர்பாக பொதுமக்கள் தங்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை நேரில் தெரிவிப்பதற்காக எண்ணெய் நிறுவனம் மற்றும் எரிவாயு முகவர்களுடன் மாதாந்திர குறைதீர்க்கும் கூட்டம் வரும் செவ்வாய்க்கிழமையன்று பிற்பகல் ராமநாதபுரம் மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெறவுள்ளது. மேற்கண்ட கூட்டத்தில் எரிவாயு உபயோகிப்பாளர்கள், தன்னார்வ நுகர்வோர் அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களது குறைகளை தெரிவித்து பயன்பெற கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.